தோற்றத்திற்கு நம்மை அழைத்துச் சென்று பின் உலகிற்கு நம்மை கொணர்ந்தார் எனவும் கொள்ளலாம். இயற்கையே பகவன் என கூறியதாக கொள்ளலாம். ஆனால் திருக்குறளின் முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலோ மற்றும் இரண்டாவதான வான் சிறப்பு அதிகாரத்திலோ இயற்கை எனும் சொல்லே தோன்றுவதில்லை. இயற்கையே இறைவனாக கண்டார் என சொல்ல தக்க ஆதாரம் ஏதுமில்லை. ஆயினும் இயற்கை எனப்படும் யாரும் காணாத கண்டிராத நெறியை தத்துவத்தை ஆதி பகவன் மலர்மிசை ஏகினான், வேண்டுதல் வேண்டாமையிலான், தனக்கு உவமை இல்லாதான் என சித்தரிக்கிறார். இன்று நடைமுறையில் இயற்கையை அகிரணியாகவே கருதி எழுதுகிறோம். வேண்டுதல் வேண்டாமை இல்லாததும் தனக்கு உவமை இல்லாததும் இயற்கையே. இவற்றின் மூலமாக இயற்கை தழுவப்படுகிறது என கொள்ள வேண்டும். பின் ஆனால் நீத்தார் பெருமை என்னும் அதிகாரத்தில் தோன்றும் விசும்புனார் கோமான் இந்திரனே என்ற சொற்றொடரும் இல்வாழ்க்கை அதிகாரத்தில் கூறப்படும் வானுரை தெய்வம் என்னும் சொற்றொடரும் விஞ்ஞான நவீன விஞ்ஞான கருத்துகளுக்கு முரண்பட்டவையே. இவை ஒரு சமயம் இடைச்சொற்களாகவும் இருக்கலாம். இந்திரனையோ வானுரை தெய்வத்தையோ யாரும் வெள்ளிடை மலையாக கண்டதில்லை. இச்சொற்றொடர்கள் தோன்றும் குறள்கள் இடைச்செருகலாக இருக்கக்கூடும் என கூறினேன். ஆழ்ந்து நோக்கின் அறம் பொருள் இன்பம் பற்றி பல கோணங்களில் ஆய்ந்து தெள்ளத் தெளிவாக உரைத்த திருவள்ளுவர் இந்திரனையோ அன்றி வானுரை தெய்வத்தையோ நம் குரட் தம் குரட்பாக்களில் சார்ந்துரைத்திருப்பார் என்பது ஒரு ஐயப்பாடே. ஐந்து புலன்களினால் ஏற்படும் வேட்கைகளை ஒழித்தவனை வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவனாகவும் தனக்குவமை இல்லாதவனாகவும் கருதலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வை வைப்பதற்கு பதிலாக புவியினர் மையத்துள் வைக்கப்படும் என கூறினால் தற்கால அறிவியலுக்கு ஏற்றதாகும். அடுத்து மாணிக்க வாசகரை காண்போம். விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லா எல்லை இல்லாதானே என்று சிவபுராணத்தில் பாடுகிறார். சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்துணர்ச்சியிற் கொள்ளவும் படான் கண்முதற் பூலனாய் காட்சியும் இல்லோன் விண்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தோன் என திருவண்ட பகுதியில் எழுதுகிறார். இங்கு பூதம் எனப்படும் சொல்லில் பூ என்றால் அலர்தல், த என்றால் தடித்தல், உம் என்றால் கலத்தல் என பொருள். எங்கு எனவே எங்கும் மலர்ந்து நிறைந்து அணுக்களாக தடித்து பின் கலத்தலே பூதம் எனக் கொண்டு பெருவெடிப்பை இச்சொற்க இச்சொல்லில் இச்சொற்களில் காண்போமாக. மாணிக்க வாசகரின் உள்ளத்தே தோன்றிய உணர்வுகளிலிருந்து வெளிவந்த கருத்துகளிலே இயற்கையின் தாண்டவம் போற்றப்படுகிறது. பெருவெடிப்பின் சித்திரமாகும். அலர்தல், தடித்தல், கலத்தல் இங்கு காண்பிக்கப்படுகிறது.
திருமூலர் முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உரையும் அறநெறி நாடல் இடியும் முழக்கம் ஈசர் உருவம் என கூறுகிறார். இவர் இயற்கையே ஈசர் உருவம் என அழைத்தார். பட்டினத்தார் பட்டினத்தார் பூரணம் என குறிப்பது இந்த பாடல்களில் பூரணமாலையில் குறிக்கிறார். பூரணம் என குறிப்பது இயற்கையே ஆகும். சேக்கிழார் சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்தில் முதல் செய்யுளான உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கறிவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வணங்கி வாழ்த்துவாம் என சென்றார். இதுவும் இயற்கையே குறிக்கிறது. தாயுமானவர் இப்பெருந்தகை இயற்கையும் தானும் வேறில்லை என்றார். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாக அருளுடன் நிறைந்த இயற்கையும் கூறினார். அவர் விரும்பியே கூவினார். இடைவிடாது உளறி அலறி கண்மாறி பெய்ய தானும் அதுவும் பரஞ்சோதியும் வேறில்லை என கண்டு என்று நீ அன்று நான் என பாடினார். இயற்கையும் தானும் வேறில்லை என கூறினார் அவர் என சொல்லாமல் சொல்லுகிறார். புது நடனம் புரியும் இயற்கையும் அவரும் ஒன்றே என்கிறார்.
அடுத்து ராமலிங்க அடிகளாருக்கு வருவோம். அவர் அருட்பெருஞ்சோதி அகவலில்
என்ன இயற்கையே பாடுகிறார். அருட்பெருஞ்சோதியே இயற்கையாக கருதுகிறார். அவர் வடலூரில் வாழ்ந்தவர். அங்கு சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்தினார். ஒரு காலம் அவர் மேட்டுக்குப்பத்தில் கோடை வெயிலில் நடந்து கொண்டு இருக்க வேண்டும். அங்கு ஒரு மரத்தை காண அங்கு அவர் இளைப்பாற எண்ணினார். மரத்தை அணுகி அங்கு மரத்தில் தொங்கிய கனியை கொய்து தின்றார். அருகில் ஓடிய அருகில் ஓடிய ஓடையில் தீஞ்சுவை தண்ணீரை பருகினார். சுகந்த மணமலர்களை நுகர்ந்தார். பின் மேடைக்கு வந்தார். அங்கு அமர்ந்தார். அவரை மென்காற்று தழுவியது. அதில் சுகமுற்றார். அதில் பயனடைந்தார். பொதுவில் ஆடுகின்றார் அரசே என பாடினார். அதுவேதான் கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த என தொடங்கும் பாடலாகும். அருள் விளக்க மாலையில் இரண்டாவது செய்யுள். அவர் இப்படி பாடி கலக்கமர பொது நடனம் கண்டார். தற்காலம் இத்தரணியில் உயிரினங்கள் தோன்றியதும் பொது நடனத்தில் ஒரு கட்டமே. அக்கட்டத்தில் நீர் சூழ்ந்த புவியின் மேலோட்டின் மீது வாழும் நாம் எஞ்ஞானம் என்று பிறக்கிறோம். பிறந்து வாழும் நாம் கடந்த சில நூற்றாண்டுகளாக விஞ்ஞான விளக்கமோடு பொது நடனத்தின் விதிகளை வெகுவாக ஆய்ந்து வருகிறோம். இந்த ஆய்வில் நாம் காண்பதும் கற்றுள்ளதும் கைமண் அளவே, கல்லாததும் அகிலாண்டமே.
இவை அனைத்தும் பொதுக்கூட்டின் பரிமாணத்தில் அடங்கியவையே. இப்புவியின் மேலோட்டில் நிகழும் நிலநடுக்கங்களும் வெள்ளப்பெருக்கும் பரிணாமத்தின் பலன்களே என கருத தோன்றுகிறது. இந்த நாடகத்தில் நம் பாத்திரம் என்ன என வினவத் தோன்றும். அவ்வினவுக்கான விடை நாமே அந்த நாடகத்தில் ஆடுகிறோம் என உள்ளத்தே உணருங்கால் விளங்கும். அவ்வுணர்வில் பொது நடனம் புரியும் இயற்கையே பேரழ பேரெழிலே என விழித்து நாம் போற்றுவோமாக. மண்ணெதிர மனையிடிந்து மடிவோரும் பல்லாயிரம், விண்ணெதிர நீர் புரண்டு நொடுவதும் இன்னுமாயிரம். கண்ணெதிரே தோன்றுகின்ற காட்சியெல்லாம் நின் தாண்டவம், பண்ணுதிரே உனை போற்றல் என்று என் செய்வோம் பேரையோ பெரியோனே என்று எழுதினேன், பேரெழிலே என்று நான் இன்று விழிக்கிறேன். பொது நடனம் ஆடினோம், ஆடுகிறோம், ஆடப்போகிறோம். நன்றி, வாழ்க வளமுடன் என கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
செல்வி கார்த்திகா அவர்கள் தஞ்சை நூத்தி எட்டு கரணங்களின் ஆய்வு என்கின்ற தலைப்பில் தன்னுடைய ஆய்வுரையை வழங்குவார்கள். அவர் இலங்கையைச் சேர்ந்தவர். சென்னை கலாச்சேத்திரத்தில் பயின்று பட்டயம் பெற்றவர். நாட்டுப்புறவியலில் அதனுடைய நிகழ்த்துக்கலைகளில் ஆர்வமிக்கவர். கும்மி என்கின்ற கலை வடிவத்தில் ஆய்வு செய்திருக்கின்றவர். பெரிய கோயிலில் இருக்கின்ற கரணங்கள் குறித்தும் அதனுடைய முற்றுப்பெறாமையை குறித்தும் தன்னுடைய கட்டுரையில் இங்கே அவர் தன்னுடைய ஆய்வுரையை வழங்க இருக்கிறார்.
நாளாந்த வரலாற்று மொழியை உச்சத்தில் சிகரமேற்றிய உலகத் தமிழர்களின் ஒரே உயிர் மூச்சு தமிழக தமிழ் மாநிலத்தின் தனிப்பெரும் தலைவர் தமிழக முதல்வர் தமிழ்வேல் ஐயா கலைஞர் அவர்களே, தலைவர் அவர்களே,
ஒரு சின்ன இடையீடுக்கு மன்னிக்கணும். இந்த அரங்கம் இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் நிறைவடைய வேண்டி இருக்கின்ற காரணத்தினால் மூன்று ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இன்னும் நாற்பத்தி ஐந்து மணித்துளிகளே நமக்கு இருக்கின்றன. ஆகவே ஆய்வாளர்கள் அந்த கால கருத்தோடு தங்களுடைய ஆய்வுரையை நிகழ்த்த வேண்டுகிறேன். பதினைந்து மணிகளுக்குள் முடித்துக் கொண்டால் ஒரு பத்து நிமிடம் நாம் உரையாடலுக்கு ஒதுக்கிக் கொள்ளலாம்.
என்னுடைய வணக்கங்கள். வாய் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரியாற்றின் கரையோர கலைப்பூமி தஞ்சாவூர். புராண கால பராசுர முனிவரின் தவக்காலத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளாக மழை பொய்த்தும் பஞ்சம் கடைவிரித்த.